ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. Because first thing, எல்லாருக்கும் ரிலேட் பண்ணுற மாதிரி ஒரு சப்ஜெக்ட் எடுக்கிறது கஷ்டம். பட் இன்னைக்கு நான் பார்த்த ரெஸ்பான்ஸ் பொறுத்த வரைக்கும் அவ்வளோ அவ்வளோ சென்டிமெண்டல் ஆகிட்டு இருக்காங்க, அவ்வளோ இமோஷனல் ஆகிட்டு இருக்காங்க. ஸோ பேசிக்லி ஏதோ ஒரு வகத்தில் யார் இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு அவங்க அவங்க லைஃப்பில்.
ம்.
ஸோ ஏன்னா சொல்கிறாங்களே, காசின்னு ஒன்று ஐடென்டிஃபை பண்ணிவிட்டு நிறைய விஷயங்கள் வெளியே வரனால ப்ரெஸ்க்கு தெரிஞ்சு போச்சு, பப்ளிக்கு தெரிஞ்சு போச்சு.
ம்.
பட் அந்த மாதிரி எத்தனை காசி அன்ஐடென்டிஃபைடாக இன்றைக்கி சுற்றிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க அவங்க லைஃப்பில் அதை பாதிக்கப்படும் போது அதுக்கு என்ன பண்ணலாம், அதுக்கு எப்படி நம்ம இந்த இந்த மாதிரி சுச்சுவேஷன் வரக்கூடாது, அதுக்கு என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு படம் பண்ணும்போது I am very happy to be a part of it.
Okay. So இந்த காலத்து பெண்கள் எந்த அளவுக்கு அவேர்னஸாக இருக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க மேம்?
கன் கன்ஃபார்ம்டாக டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் அவேர்னஸாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
ஏன்னா அவ்வளோ அவ்வளோ நாட்டு நம்மளது ப்ரொக்ரெசிவ் ஆகிட்டுருக்கு, அவ்வளோ நிறையா விஷயங்கள் நடக்குது.
ம்.
So being aware is very important. It's almost equal to being safe.
ம்.
So awareness தான் ஃபஸ்ட்டு, அங்கேருந்து தான் நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்னு ஒரு விஷயம் இருக்குது. ஸோ அவேர்னஸ் தான் ஸ்டெப் நம்பர் ஒன்.
ஓகே. ஆனால் இங்கே இருக்கிற நிறையா மக்கள் சொன்னது, இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் கையில் கிடச்சா அவனை நிற்க வச்சே சுடணும் அப்படின்ற மாதிரியெல்லாம் சொன்னாங்க.
ம் ம்
உங்களோட ஒப்பீனியன் என்ன மேம்? இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் நீங்கள் பார்க்கும்போது என்ன பண்ணுவீங்க?
Capital punishment, that is only my opinion.
Okay. ம்.
ஏன்னா இன்னும் நம்ம நாட்டில் நிறையா கேசஸ்க்கு நிறையா விஷயங்களுக்கு ஒரு தீர்ப்பு வராமல் இருக்குது, right?
ம். Okay.
But if you see countries like Saudi Arabian countries and Dubai and all, அங்கே ஓப்பனாக பனிஷ்மெண்ட் கொடுக்குறாங்க, ஓப்பனாக கேபிட்டல் பனிஷ்மெண்ட் கொடுக்குறாங்க. எது இருந்தாலும் from small case to even a rape case, எது இருந்தாலும் there is an open punishment that is given. அது நம்ம நாட்டில் இன்னும் வரல. அந்த மாதிரி ஒரு விஷயம் வந்ததுன்னா ஒரு பயம் இருக்கும், ஒரு ஃபியர் இருக்கும்னு நான் ஃபீல் பண்ணுறேன்.
Okay. Thank you ma'am.
நான் வரக்குள்ளேயும் ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டோட தான் வந்தேன்.
ம்.
ஏன்னா இப்போ ஒரு அஞ்சு படம் பண்ணியிருக்கேன். பட் எது ரிலீஸ் ஆக போகுது ஃபர்ஸ்ட்டுன்னு தெரியல.
ம். ஓகே.
இப்போது இப்போ fire தான்.
ம்.
ஸோ அதனால் நான் என்ன சொல்கிறாங்க, நான் நானே ஃபஸ்ட்டு இந்த படம் பார்க்கல.
ம்.
ஸோ ஆடியன்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னு தெரியலங்கிற ஒரு பயம், பதட்டமும் ஒரு எக்ஸைட்மெண்ட்டும் இருந்துச்சு.
ம்.
பட் நல்ல ரெஸ்பான்ஸ், So happy.
ஓகே. சரி, இந்த காலத்து பெண்களுக்கு இந்த படம் எவ்வளோ முக்கியம்னு நினைக்கிறீங்க? ஸோ எவ்வளோ அவேராக இருக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ம்.
கண்டிப்பாக நான் என்ன சொல்லுவேன்னா, நம்மளோட பாதுகாப்பு நம்ம கையில் தான் இருக்குது.
ம்.
ஸோ அதனால நான் மற்றவங்கள ப்ளேம் பண்ணி பிரயோஜனம் இல்லை. ஸோ அதனால் எப்பயுமே வந்து நம்மளோட சேஃப்டி நம்ம தான் பார்த்துக்கணும்.
ஓகே. லைக் நீங்கள் இந்த மாதிரி இன்சிடென்ட் எல்லாம் எல்லாரோட பெண்களையும் கடந்து தான் வந்திருப்பாங்க ஏதாவது ஒரு சுச்சுவேஷனில்.
ஆமாம், ஆமாம்.
நீங்கள் அப்படி உங்களுக்கு அந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் நடந்திருக்கா? அது நடக்கும்போது எப்படியெல்லாம் போல்டாக ஃபேஸ் பண்ணுவீங்க?
நான் நிறையா ஃபேஸ் பண்ணியிருக்கேன் இந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம்.
ம். ம்.
ஆனால் என்ன சொல்கிறது, எப்பயுமே எங்கள் அம்மா சொல்லுவாங்க, ரெண்டு கண் மட்டும் கிடையாது, நம்மளோட நெற்றி இதுவும் வந்து எப்பயும் ஓப்பனாக இருக்கணும் கேர்ளாக இருக்கக்குள்ள.
ம். ம்.
அப்போ தான் நம்மளை நம்மளுக்கு அறியாத விஷயங்கள் கூட நம்மளுக்கு அந்த கண் மூலமாக தெரியும் அப்படிங்கிறது.
ம்.
ஸோ அது உண்மையான விஷயம். ஸோ அதனால் எப்பயுமே நான் அலர்ட்டாக இருப்பேன். ஏன்னா என்னோடய காலேஜ் லைஃப்லேருந்துமே நான் வந்து இண்டிபெண்ட்டாக இருக்கிற ஒரு ஆள் தான்.
ம்.
ஸோ அதனால் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் அப்போலேருந்து லேர்ன் பண்ணிட்டேன்.
ஓகே. ஆனால் இங்கே நிறையா மக்கள் அவங்க ரிவ்யூ சொல்லும்போது இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் கையில் கிடைச்சா சும்மாவே விடக்கூடாது அப்படின்ற மாதிரி அவங்களோட கோபத்தை சொன்னாங்க.
ம். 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 ம்.
மேபி லைக் உங்களோட ஒப்பீனியன் என்ன? இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் உங்கள் கையில் கிடைக்கும்போது என்ன பண்ணுவீங்க?
<laughs> இல்லை இல்லை, ஆஃப் the screen தான் நான் சொல்லுவேன்.
என்னங்க சிரிக்கிறீங்க?
திடீர்னு கேட்கக்குள்ள என்ன சொல்லுவேன், ஏதாவது எனக்கு படக்கா சொல்லிட்டேன்னா?
ம். ம். சொல்லுங்க, எடக்கு முடக்கா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆ.
இல்லைங்க, நான் இந்த மாதிரி ஆட்கள்லாம் கையில் கிடச்சிட்டா இதுதான் சான்ஸ்ன்னு ஏறி மிதிச்சுட்டு மிதி மிதி மிதின்னு மிதிச்சு அவன் உயிரே எடுத்துருவேன் நான்.
ம்.
அந்த மாதிரி தான்.
ஓகே. ரைட்டுங்க. இதுக்கப்புறம் உங்கள் பக்கத்துலேயே யாரும் வரமாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை இல்லை, இதை விட அப்புறம்னா இன்னும் பேசலாம், ஆனால் இப்போ எதுவும் பேச முடியல.
ம். ஹிண்ட்டு மட்டும் கொடுத்துட்டு போங்க. ஹிண்ட்டு மட்டும், ஆக்ஷனில் ஹிண்ட்டு மட்டும் கொடுத்துட்டு போங்க, நாங்கள் புரிஞ்சுக்கிறோம்.
ஆ வேணாங்க, அப்புறம் இதை கண்டென்ட்டாக எடுத்து போட்டுருவீங்க.
ம்.
காசின்ற கேரக்டர் மேலே இருக்க ஒரு கோவம்.
ம்.
அவங்க கோவத்தை வந்து நான் வந்து என்னோட எப்படி சொல்கிறது, ஒரு ட்ராஃபியாக தான் பார்க்குறேன்.
ம். ஓகே.
கொடுத்த வேலையை கரெக்டாக பண்ணியிருக்கேன், கரெக்டாக நடிச்சிருக்கேன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஸோ நானுமே இன்னும் படம் பார்க்கல. அவங்க வந்து எப்படி ரியாக்ட் பண்ண போகிறாங்கன்னு எனக்கு தெரியவும் தெரியாது. நான் இன்னும் படம் பார்க்கலங்க. எனக்கு முன்னாடி அவங்க படம் பார்த்துருக்காங்க.
ஓகே. ம்.
ஸோ அவங்க வெளியே வந்து ஒரு பக்கம் வந்து கோவமாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் வந்து செம்மையாக நடிச்சிருக்கீங்க, சூப்பராக நடிச்சிருக்கீங்க.
ம்.
அந்த கேரக்டரை வந்து ஏன் விசிட்டிங் கார்டெலாம் கேட்குறாங்க, ஏன் கேட்குறாங்கன்னு எனக்கு தெரில.
<laughs>
நான் படம் பார்த்தா தான் எனக்கு தெரியும் எதுக்கு விசிட்டிங் கார்டு கேட்குறாங்கன்ட்டு.
ஓகே.
ஓகே, ஸோ அண்ட் இந்த இந்த ஸ்டோரி செலக்ட் பண்ணுறதுக்கு நான் பயப்படவே இல்லைங்க. இப்போ நான் இந்த ஸ்டோரி பண்ணலன்னா வேறு யார் பண்ணணும் சொல்லுங்கள், அவங்க வந்து பண்ணட்டும்.
ம். ம்.
At end of the day ஸ்டோரியோட மெயின் பிளாட் என்ன, நம்ம சொல்கிற மெசேஜ் வந்து ஆடியன்ஸ் கிட்ட போய் சேரணும்.
ம். ம்.
என் மூலியமாக ஒரு நல்ல மெசேஜ் எடுத்துகிட்டு போயிட்டு சேர்க்கறதுல வந்து என்றைக்குமே எனக்கு வந்து சந்தோஷம்தான்.
ஓகே.
அதை நல்லா நடித்து கொண்டு போய் சேர்த்துருந்தாலும் சந்தோஷம்தான்.
ம்.
இதை நான் வந்து ஒரு வெட் வெட் வெற்றியாக தான் பார்க்குறேன். அவங்களோட ரெஸ்பான்ஸ், அவங்க அவ்வளோ அன்பாக இருக்காங்க. அரை மணி நேரம் வந்து நின்று ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டு போகிறாங்க.
ம்.
என்ன தான் வந்து அந்த கேரக்டர் மேலே அவங்களுக்கு ஒரு வெறுப்பு இருந்தாலும் பாலா மேலே அவங்களுக்கு ஒரு பாசம் இருக்குது. ஏன்னா bigg boss நூற்றி ஐம்பது நாள் பார்த்துருக்காங்க.
ம்.
இதை வச்சு என்ன ஜட்ஜ் பண்ண போகிறதில்ல அவங்க, ஓகேவா?
ஓகே.
ஸோ இந்த படத்தை பார்த்துட்டு பாலாவுக்கு வந்து நல்லா ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் இருக்குப்பா, இல்லை நல்லா நடிக்கிறான்ப்பா யாராவது சொன்னால் அது அதுவே எனக்கு சந்தோஷம்.
ம். ம். ம்.
I don't X அப்புறம் இந்த மெசேஜ் போய் சேர்ந்தா சந்தோஷம்.
okay.
இந்த ரெண்டு விஷயம் தான்.
ஓகே.
I don't expect anything else back.
okay. படம் பார்க்கல, ஆனால் இங்கே இருக்கிற ஒரு ஹாஃப் அன் ஹவர் எல்லாரோட அன்பும் உங்களுக்கு கிடைச்சது. எவ்வளோ எமோஷ்னலாக ஃபீல் ஆனீங்க நீங்கள்?
நான் ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் ஆகிட்டேங்க. ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு இதுக்கு மேலே என்னங்க வேணும்?
ஆ. ஓகே.
லைக் நம்ம ஒரு ஐம்பது நாள் ஷூட் பண்ணியிருக்கோம், விடிய விடிய எடுத்திருக்கோம்.
ம்.
இதுக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம். நைட்டு ரெண்டு மணி மூணு மணிக்கெலாம் என்னை வந்து இதோ கேமராமேன் சாரும் டேரக்டர் சாரும் அது அந்த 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 சைடில் பாம்பு இருக்கா, சுறா இருக்கா எறா இருக்கான்னு தெரில.
<laughs>
அதில் போய் குதி குதின்ட்டு அஞ்சு அஞ்சு வாட்டி குதிக்க வச்சு ஒயிட் ஷர்ட் ஒன்று, மிட் ஷர்ட் ஒன்று, லாங் ஷர்ட் ஒன்றுன்னு கை கால்லாம் நடுங்கி எடுத்த படம். ஸோ இதை பார்த்துட்டு ஆடியன்ஸ் சந்தோஷப்பட்டாங்கன்னா கண்டிப்பாக அது வந்து ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கும்.
ஓகே.
அப்படியே அவ்வளோ எஃபர்ட் போட்டிருக்கோம்.
ம்.
அது கூட பரவாயில்ல, அந்த ரெயின் ஃபைட்டு மூணு நாள் நடுங்கிட்டே அந்த பல்லு கில்லெல்லாம் ஆட ஆரம்பிச்சிச்சு.
ம். <laughs>
விட்டுருந்தா கொட்டியிருக்கோம் பல்லு, அந்த அளவுக்கு ஆடிடுச்சு.
ஓகே.
அதான் ரொம்ப எஃபர்ட் போட்டு எடுத்தது. ஸோ அவங்க அவங்களோட ரெஸ்பான்ஸ் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எவ்வளோ சந்தோஷமாக கிரிஞ்சு பண்ண விரும்பல நான் மைக்கில் சொல்லி, சந்தோஷம் உள்ள இருக்க பாதி தான் வெளியே காட்டுறேன்.
ம். Okay. Thank you brother. Thank you.
Thank you thank you brother.